யாமறிந்த குடும்ப நண்பர் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்திங்கன்னா, வருகின்ற துளார தினத்தன்று மே மாதம் 1ஆம் தேதி அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 3 விதமான விசேஷம் இருக்குது. ஒன்று குரு பயிற்சி, ரெண்டாவது வந்து அன்றைக்கி ஸ்ரவணம், அதாவது திருவோண நட்சத்திரம், பெருமாளுக்கு வந்து பெருமாளோட நட்சத்திரம். அதே போல் வந்து அன்று வந்து அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, பைரவருக்கு ரொம்ப விசேஷமான நாள். பொண்ணு பிறந்தாலும் புதன் பிறக்காது அப்படின்வாங்க, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அன்றைக்கி குரு பயிற்சி நடக்குது. இந்த குரு பயிற்சியில் வந்து நிறைய பேருக்கு நிறைய நல்லதும் நடக்கும். இதில் வந்து பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகளை மட்டும் சொல்கிறேன். இந்த பரிகாரத்தில் ஜென்ம குரு இதில் வருது, 7ஆம் இடத்துல வருது, 8ஆம் இடத்துல, அதை கண்டு பயப்பட வேணாம். நம்ம கடவுளிடத்துல நம்ம சரணாகதி பண்ணிட்டோம்னா அவரோட தாக்கத்திலிருந்து நம்ம தப்பிச்சிக்கலாம். முதல்ல இந்த பரிகாரத்துக்கு எந்தெந்த ராசிக்கு பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு வந்து ஜென்ம குருவாக வர்றதுனால ரிஷப ராசி, துலா ராசி, கும்ப ராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, இந்த ராசியில் இருக்கிறவங்க அனைவரும் வந்து குரு பகவானுக்கு பரிகாரம் பண்ணலாம். பரிகாரம் அப்படின்றது வந்து ஓமம் பண்ணுவாங்க. உங்கள் நியர்பை கோவிலில் எங்கே கேட்டிங்கனாலும் வந்து அங்கெல்லாம் வந்து ஒவ்வொரு கோயிலும் வந்து யக்ஞம் ஓமம்ன்றது வந்து பண்ணுவாங்க. அந்த ஓமத்தில் வந்து கலந்துக்கலாம். அந்த ஓமத்தில் கலந்துக்கிறதுக்கு அந்த கோயிலில் போயிட்டு அந்த குருக்கள்லையோ அந்த யார் இருக்காங்களோ அவங்கள வந்து நீங்கள் அணுகுனீங்கன்னா அவங்க அதுக்கான வழிமுறைகள் நெறிமுறைகள் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த ஓமத்தில் கலந்துக்கிட்டு அந்த அபிஷேகத்தில் பங்கேற்றுக்கலாம். ஓமத்தில் கலந்துக்கும் போது உங்கள் பேர் நட்சத்திரம் எல்லாத்தையும் முன்னாடியே கொடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஓமத்தில் கலந்துக்கும் போது அந்த பேர் நட்சத்திரம் எல்லாம் வந்து அங்கேயே இது பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து அந்த ஓமத்தில் கலந்துக்கிட்டு பரிகாரமாக பண்ணிக்கலாம். அர்ச்சனையும் அவங்களே இது பண்ணிவிடுவாங்க. ஸோ அப்படி வந்து அதில் சேர முடியாதவர்கள் அப்படின்னா அர்ச்சனை பண்ணிக்கலாம். மஞ்சள் கலர் வஸ்திரத்தை வாங்கி குரு பகவானுக்கு சாத்தலாம். அவருக்கு ரொம்பவுமே பிடித்தமான கருப்பு கடலையை வந்து நைவேத்தியம் பண்ணலாம். புளியோதரை, லெமன் சாதம், இது வந்து அது ரெண்டுமே வந்து அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பிரசாதம், விசேஷம் வேறு. அன்று வந்து அதை வந்து நைவேத்தியம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் பங்கு கொடுக்கலாம். இன்னொன்று, நவகிரகத்தில் இருக்க குரு கிட்ட அர்ச்சனை பண்ண அந்த அர்ச்சனையை வந்து தயவு செய்து வாங்கி கொண்டு வராதீர்கள். அந்த அர்ச்சனையை வாங்கின்னு வராதிங்க. அந்த அர்ச்சனையை அப்படியே விட்டுடுங்க. அது வந்து பரிகார பீர்த்தி. ஸோ அதனால் அங்கே பண்ணுற அர்ச்சனை அங்கே சுவாமிக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம எடுத்துன்னு வீட்டுக்கு வரக்கூடாது. அங்கே நவகிரகத்தில் தர விபூதியை கூட இட்டுக்கிட்டு வாங்க, கையில் வாங்கிட்டு வீட்டில் எடுத்துன்னு வராதிங்க. தயவு செஞ்சு இந்த ரெண்டு காரியமும் செய்யாதீங்க. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.
தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். லைக்ஸும் கமெண்ட்ஸும் அந்த லெவலுக்கு நீங்கள் வந்து கொடுக்க கொடுக்க தான் வந்து எங்களுக்கும் ஒரு என்கரேஜாக இருக்கும். அடுத்து அடுத்து ஒரு பதிவை எடுத்து போடுறதுக்கு. யாருமே அது பண்ண மாட்டேன்றீங்க. நெஞ்சு கேட்டுக்கிறேன், நீங்கள் அதை பண்ணிங்கன்னா தான் ஒவ்வொரு வீடியோ ப்ரமோட் ஆகும். ப்ரமோட் ஆகும். நீங்கள் வந்து வீடியோ பிடிக்கலனா கூட கமெண்ட்டில் திட்டியாவது விடுங்க, அப்படியாவது வீடியோ இதுவாகட்டும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.